ஹாய் மக்களே, திருப்பதி இந்தியாவில் ஒன் ஆஃப் the பணக்கார கோயில்னு உங்களுக்கு தெரியும். அது எப்படி இவ்வளோ பணக்கார கோயிலாக இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேசலாம் வாங்க. திருப்பதியோட ஒரு நாள் உண்டியல் வசூல் எவ்வளோ தெரியுமா? திருப்பதியோட பிரசாதம் லட்டுலேருந்து மட்டும் இவ்வளோ காசு வருதா? மக்கள் மொட்டை அடிக்கிற ஹேர்லேருந்து மட்டும் இவ்வளோ கோடி வருமானம் வருதா? இதை பற்றியெல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருப்பதி உண்டியலில் நார்மல் டேஸில் அறுபதுலேருந்து எழுபது லட்சம் வரைக்கும் வசூலாகும் அவங்க. இதே ஃபெஸ்டிவல் டைம் அப்புறம் சம்மர் ஹாலிடேஸ் மாதிரி டைமில் ஒன்றரை கோடி வரைக்கும் அதுலேயே வசூலாகுமா. நிறையா ஐடி கம்பெனிகளை விட திருப்பதி கோயில் நிறைய ரெவன்யூ காட்டுதாமாங்க. வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரெவன்யூ வருதுங்க. அதில் உண்டியல்லேருந்து வர இன்கம் மட்டும் ஆயிரத்தி அறநூற்றி பதினோரு கோடிங்க. திருப்பதியில் ஹேர் டொனேஷன் பண்ணுறாங்கல்லங்க, அதாவது மொட்டை அடிக்கிறாங்கல்ல, அந்த முடியிலிருந்து மட்டும் ஒரு வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி கோயிலுக்கு வருமானம் வருதாமாங்க. திருப்பதி கோயிலுக்கு சொந்தமான நகைகள் மட்டும் பதினோராயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது கிலோ இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் கணக்குப்படி திருப்பதி ட்ரஸ்டோட அக்கௌண்ட்டில் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி பதினேழு கோடி வச்சுருக்காங்கங்க. இன்னும் மெயின் மேட்டர் லட்டு இருக்குங்க. லட்டு சேல் பண்ணுறதுல மட்டும் இந்த கோயிலுக்கு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கோடி லாபம் வருதாமாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறையா பக்தர்கள் பணம், காசு, நகைகளை உண்டியலில் போடுறது மட்டும் இல்லாமல் நிறையா நிலங்களையும் இடங்களையும் எழுதி வைக்கிறாங்க. நிறையா பேர் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிற அக்கௌண்ட்டில் இருக்கிறத கூட கோயில் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விடுறாங்க. இந்த மாதிரி நிறையா வழியிலேருந்து கோயிலுக்கு இன்கம் வருதுங்க. அது போக கோயில் ட்ரஸ்ட்டு மூலிமா நிறையா ஸ்கூல்ஸ், காலேஜஸ் நிறையா நடத்திட்டு வராங்க. அதிலிருந்து அவங்களுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்குதுங்க. இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.